சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த ஹமீது உசேன், அவரது தந்தை அகமது மன்சூர், சகோதரர் அப்துல் ரகுமான் ஆகியோர் யூடியூபில் சர்ச்சை கருத்துக்களை பதிவிட்டு ரகசிய கூட்டங்கள் நடத்தி பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்தது தெரிந்தது. பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டதால் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கடந்த வாரம் கைது செய்தனர். தொடர் விசாரணையில் மூவரிடமும் தொடர்பில் இருந்த சென்னையைச் சேர்ந்த முகமது மௌரிஸ், காதர் நவாஸ் ஷெரீப், அகமது அலி கைதாகினர். ராயப்பேட்டையில் ஞாயிறுதோறும் ரகசிய கூட்டம் நடத்தியது, இளைஞர்களை மூளை சலவை செய்து அமைப்புக்கு ஆள் சேர்த்தது அம்பலமானது. 6 பேரும் பயங்கரவாத அமைப்பின் உறுப்பினர் என்பது கண்டுபிடிக்கப்பட்டதால் உபா சட்டம் பாய்ந்தது. இந்த வழக்கில் NIA விசாரணைக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரவில்லை. இருந்தும் வழக்கின் விசாரணையை NIA அதிகாரிகள் தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். DSP ஒருவர் தலைமையில் முதல்கட்ட விசாரணை நடக்கிறது. பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை சேர்ப்பதில் ஹமீது உசேன் தீவிரமாக செயல்பட்டுள்ளார். அவரின் நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருந்த 4 பேரின் மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளன. அவர்கள் தலைமறைவாக உள்ளனர். உசேன் அடிக்கடி வெளிநாட்டு பயணமும் சென்றுள்ளார். அதன் பின்னணி குறித்து விசாரணை நடக்கிறது என NIA தரப்பு கூறுகிறது. இந்த சூழலில் 6 பேரின் செல்போன்களை ஆய்வு செய்ததில் கரூர் மற்றும் கன்னியாகுமரியில் ரகசிய கூட்டம் நடத்தியதும் அங்கு ஆட்களை சேர்த்ததும் இன்றைய விசாரணையில் வெளிவந்துள்ளது. அங்கு இவர்களின் தொடர்பில் இருந்தது யார், மேலும் பலர் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டுள்ளார்களா என்பதன் பின்னணி குறித்து விசாரணை நீடிக்கிறது.